இவர் பேக்கெட்ல பூ இருக்கு.
சீதா, சீதா, ஏன் கால் அட்டன் பண்ண மாட்டேங்கிற? எத்தனை மிஸ்ட் கால்ஸ் இருக்கோ பாரு. கொஞ்சம் கூட உனக்கு பயமே இருக்க மாட்டேங்குது. சீதா, என்ன இப்படி உடம்பு நெருப்பா சுடுது? சீதா, ஜுரம் வந்திருக்குன்னு சொல்லலாம்ல? உடம்பு பாரு எப்படி சுடுதுன்னு. இரு, டாக்டர் கூப்பிடுறேன்.
நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளார். நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளார். आपके द्वारा डायल किया नंबर अभी व्यस्त है। இவருக்கு என் மேல பாசமே இல்லை.
சீதா, சீதா, ஏன் கீழே உட்காந்துருக்க? அதான் நீ ஃபோன் பண்ணப்போ நான் பிஸியா இருந்ததுனால அட்டன் பண்ண முடியல. நான் உனக்கு ஃபோன் பண்ணல, உனக்கு எதுவும் வேணுமா வாங்கிட்டு வரலாமான்னு கேட்கறதுக்கு தான்.
நீங்க எப்ப பண்ணீங்க? நான் பார்த்தேன், நீங்க டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் பண்ணிருக்கீங்க. இப்பெல்லாம் உங்களுக்கு பாசம் குறைஞ்சு போயிடுச்சு. நான் ஒரு பத்து நாள் தானே உங்களை தள்ளி வச்சேன், அதனால உங்களுக்கு என்ன பிடிக்கலையா?
நீ எதை பத்தி பேசுற?
நீங்க பண்ண வேலையை பத்தி.
நான் என்ன பண்ணேன் செல்லம்?
என்னை தொடாதீங்க,
நான் என்னடா பண்ணேன்?
கிட்ட வராதீங்க. அன்னைக்கு உங்கள் பேக்கெட்டில் சேஃப்டி பேக்கெட் கிடச்சிது. எனக்கு தலைவலின்னு சொன்னேன். ஒரு நாள் வெயிட் பண்ண முடியாதா?
அது
அதுக்கப்புறம் டேட் வந்தது. என்னை என்ன செய்ய சொல்கிறீங்க? அது இயற்கையாக நடக்கிறது தானே? அது கூட உங்களுக்கு தெரியாதா? உங்கள் பேக்கெட்டில் ரோஜா பூ கிடச்சிது. யார் கூட சுத்துனீங்க? அட, எனக்கு ஒரு வாரமாக ஜுரம், அது உங்களுக்கே தெரியும். ஃபோன் பண்ணால் ஐயா பிஸி போல. எல்லாம் என் தலையெழுத்து.
டேய், நீ எங்கடா இருக்க?
நான் வீட்டில் தான்டா இருக்கேன்.
உடனே கிளம்பி வீட்டுக்கு வா.
இதோ இப்போ வரேன்ப்பா.
ஒரு அஞ்சு நிமிஷம் இரு, நான் யாருன்னு காட்டுறேன்.
என்னத்தை காட்டுவீங்க? இன்னொருத்தி வரவீங்க.
ம் ம்
என்ன மாமா கூப்பிட்ட?
எல்லாம் உன்னாலதான். அன்னைக்கு பப்புக்கு போனேன், நான் வரமாட்டேன்டான்னு சொன்னேன். நீ எங்க கேட்ட?
நான் அது தெரியாம பாக்கெட்ல போட்டா போல இருக்கு. என்னாச்சு?
ஒரு தடவை அங்க பாரு, அவ என்ன சொல்றான்னு.
ஆ? தங்கச்சி, அதுக்கா? என்னாலதாம்மா, சாரிம்மா. அது உன் வரைக்கும் வந்துருச்சா? சாரி தங்கச்சி.
அப்ப அந்த பூக்கள்?
ஒன்னு அதை பத்தியும் தனியா சொல்றா.
அது என்னன்னா, அன்னைக்கு எங்க பியூன் மூர்த்தி இருக்கான்ல, அவன் இறந்துட்டான். சுடுகாட்டுக்கு எடுத்துட்டு போகும்போது பூக்களை தூணோம்ல, அதுல சிலது பாக்கெட்ல விழுந்திருக்கும் போல இருக்கு. ஆக்சுவலா சில்லறை தானே பாக்கெட்ல கிடச்சிருக்கணும்.
பாத்தியா இந்த புறம்போக்கு பண்ண வேலைய? அடிங்க.
சாரிங்க, நிஜமாவே சாரி. தப்பு என்னோட தான்.
ம், அது சரி, நான் பண்ற வேலை என்ன? Telephone operator. நான் அந்த அளவுக்கு கூட பிஸியா இருக்க மாட்டேனா? உன் சந்தேகத்தால நான் பண்ற வேலையை கூட மறந்துட்டியா?
சாரிங்க, என்னை மன்னிச்சிடுங்க. நான் தாங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். ப்ளீஸ் மன்னிச்சிருங்க. சாரிங்க. பத்து நாள் தள்ளி வச்சிட்டேன்ல, அந்த பத்து நாள் தள்ளி வச்சதை இப்போ தீர்த்துடலாம் வாங்க.
ம், எனக்கு இப்போ மூடே இல்லை.
மூடு தானே, வாங்க நான் வர வைக்கிறேன். நான் சொல்கிறேன்ல.